நாளாக செஞ்ச ஒரு முயற்சி தான், ஒரு 2 நாளாக செஞ்ச ஒரு முயற்சி தான். எங்களோட இந்த பொருட்கள் ஊர் ஜமாத் மூலமாக, ஊர் மக்கள் மூலமாக சேகரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்தான் அல்லாஹ். அவனுக்கு முதல்ல அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொள்ளணும். அடுத்தது இரவு நாங்கள் இதெல்லாம் சாமானெல்லாம் இதாகி கொண்டிருக்கிற நேரத்தில் ஹுசைன் நானாவை தொடர்பு கொண்டோம். உங்களோட ஏதாவது உங்களோட மக்களுக்கு ஏதாவது இங்கிட்டு சிக்கல்கள் இருக்குதா, பிரச்சனைகள் இருக்குதா நேரத்தில் ஓம் இருக்குது, எங்களுக்கும் கொஞ்சம் தேவைன்றதுனால அவர் ஒரு முயற்சியின் மூலமாக, தொடர்பாடு மூலமாக நாங்கள் இந்த பொருட்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். மாஷா அல்லாஹ், எல்லாரும் நன்றி செலுத்துங்க இறைவனுக்காக வேண்டி. இன்னும் இந்த மாதிரி உதவிகளை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு உருவாக்கி தரணும். இதுல பொருட்கள் இருக்குது, இது ஆடைகள் இருக்குது, எல்லாம் நல்ல ஆடைகள் தான். இதை நீங்க என்ன செய்யுங்க, ஒரு இடத்துல போட்டு தேவையான சும்மா அளவுக்கு இந்த பெரிதான ஆடைகள் எடுத்து சும்மா ஒரு இடத்துல வைக்காமலும் யார் யாருக்கு அந்த சைஸ் தேவை இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஆடைகள் எடுத்துக்கொள்ளுங்க.
தேவையுள்ள மாதிரி
எல்லாம் புதிய ஆடைகள் தான், செஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
கொடுங்க.
வேற கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்து
திலகேஸ்வரி கொடுங்க.
திலேஸ்வரி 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 இந்த வா வா.
திலகேஸ்வரி
அப்படியே அவட்ட கொடுங்க.
எடுத்தீங்க, போயிருங்க அப்படி.
நாங்க கதைக்கலாமா?
ஓ
சொல்லுங்க அக்கா. கதைங்க கதைங்க.
கதை.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் பண்ணுவோம்.
ம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு இந்த வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டு இருக்குது இந்த கிராமம். ஆனால் வெளியே இருந்து எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான உதவிகளும் கிடைக்கல. ஆனால் இது கடவுளுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக எங்களையும் ஒரு சகோதரர்களாக மதித்து எங்களுக்காக இந்த உணவு பொதி, இந்த உடைகள் இதுகளை கொண்டு வந்த மௌலவி சகோதரர்கள் மௌலவி அவர்களுக்கும்
Yes.
மௌலவி அவர்கள்.
Moideen Jumma Grand Mosque Kanda.
அவர் தைரிங்க, அவர் தைரிங்க, அவர் தைரிங்க.
அம்மா உட்காருங்க.
வேக பிடிங்க, வேக பிடிங்க.
முழுப்ப நான் உள்ள
எல்லாரும் போன மாதிரி
ஆடுங்க அம்மா கொஞ்சம்
அதான்
காணிக்கடா முதல்ல.
அப்படியா கூண்டு வரலாமா தான்.
ஆணி ஆணி வேற இருக்கா?
பாருங்க.
நல்ல வீடு.
அத்தா நீ
சரியா?
ஏய் நீ ஆளை செக் பண்ணு.
சரி நீங்க மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. சின்ன அந்த கம்பு அது குத்திடும் கண்ணுகள்ல. இதை கொஞ்சம் தள்ளணும் தம்பி. கவனம் கவனம்.
அப்படி இருந்து அவதிப்படுத்து. ஏற்கனவே ஒரு ஆளை கொண்டு வந்து தான் போங்க.
போங்கம்மா.
அங்கே தொங்கல்ல
சும்மா போற விளையாட்டு போற.
போனது நீந்த வைக்குது.
இப்ப ஏறுங்களா?